அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, கணவன் மனைவி சேர்ந்து வாழ வேண்டிய இஸ்லாமிய முறை. அதாவது கணவனும் மனைவியும் பிரிஞ்சு போயிட்டுருக்காங்க, சண்டையால் பிரிஞ்சு போயிருக்காங்க, அல்லது காதலன் காதலி வந்து சண்டையால் வந்து பிரிஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து தேவையான எந்திர மந்திரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோன்ற விஷயம் வந்து உங்களுக்கு வந்து புரியும். இன்னும் நம்ம வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து விஷயத்துக்கு வந்து போகிறோங்க. ஒரு பாட்டு வந்து அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஓடுது. அதை வந்து நம்ம உட்காந்து வந்து பொறுமையாக வந்து கேட்குறோம். இந்த வீடியோவை அஞ்சு நிமிஷம் தான் வந்துருக்கு, பொறுமையாக வந்து பாருங்கள். சரிங்களா? இப்போது ஏதாவது ஒரு காரணத்துக்காக கணவனோ கணவனை விட்டு மனைவியோ இல்லை மனைவியை விட்டு கணவனோ வந்து பிரிஞ்சு வந்து இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன சண்டையாக வந்து இருக்கும். அது வந்து பெரிய சண்டையாகி நீங்கள் வந்து பிரிஞ்சிருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம நல்லா இருந்தால் கூட நம்ம சொந்தக்காரங்க வந்துட்டு நம்மளை வந்து பிரித்து வச்சுட்டு வந்து போயிடுறாங்க. சின்ன சண்டையை கூட வந்து ஊதி ஊதி பெருசாக்கிடுறாங்க. இப்போ அது மாதிரிலாம் வந்து சண்டை வந்துடக்கூடாது. சண்டை வந்தாலும் வந்துட்டு கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நீங்கள் வந்து லைஃப் லாங் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்க அப்படின்னாக்கா, இப்போ நம்ம சொல்கிற வந்து சின்ன சின்ன பூஜை முறைகளை வந்து நீங்கள் மட்டும் பண்ணிக்கங்க, வேறு எதுவும் வந்து வேண்டாம். சரிங்களா? ஏன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஈகோவால் நீங்கள் பிரிஞ்சிங்க அப்படின்னாக்கா அது பாதிக்கப்படுறது யாருனாக்கா முதல்ல நீங்கள் பாதிக்கப்படுறீங்க, அதுக்கடுத்தது வந்து உங்கள் குழந்தைங்க வந்து பாதிக்கப்படுது. அதே காதலன் காதலி வந்து பிரிஞ்சாக்கா யார் பாதிக்கப்படுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, காதலன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறானோ அதே அளவுக்கு காதலியும் வந்து பாதிக்கப்படுறான். சரிங்களா? இப்போ நம்ம சேர்ந்து வாழ்கிறதுக்கான என்னென்ன வேணுங்க அப்படின்னாக்கா, இந்த எந்திரம் எழுதுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து போஜ் பத்திரான்ற பேப்பர் வந்து வேணுங்க. ரெண்டாவது வந்து குங்குமப்பூ கோரோசனை, இது ரெண்டுத்தையுமே வந்து கலந்து மை போல் வந்து நீங்கள் தயார் பண்ணிக்கிங்க. மை போல் தயார் பண்ணிக்கின்னு ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதுளம்பழம் குச்சியை வந்து பேனா மாதிரி வந்து தயார் பண்ணிக்கின்னு அந்த குச்சியில் தான் வந்து அந்த மையை தொட்டு தொட்டு இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து வரையணும். எந்திரமும் மந்திரமும் வந்து பின்னாடி இருக்கிற வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. இது ஆரம்பிக்க வேண்டிய நாள் வந்து எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும். இது வந்து ஒரு இஸ்லாமிய முறை, இது பழங்காலத்து முறை. அதனால் வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை வந்துட்டு பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து சொல்லுங்க. பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து சொன்னீங்கன்னாக்கா இந்த மந்திரம் வந்து சித்தி அடைஞ்சு இந்த மந்திரத்துக்கும் எந்திரத்துக்கும் வந்து உயிர் வந்துடும். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க வந்து இந்த போஜ் பத்ரா அப்படின்ற பேப்பரு. இது வந்து இந்த நடைமுறையை வந்து யார் வந்து உபயோகப்படுத்தின்னு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வட மாநிலத்துக்காரங்க அதிகமாக வந்து இந்த போஜ் பத்ரா பேப்பரை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சேட்டுங்க மார்வாடிங்க இவங்கெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க.
இந்த பேப்பரில் தாங்க நீங்கள் அந்த எந்திரத்தை வந்து வரையணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு செப்பு தாயத்துலேயோ அல்லது வெள்ளி தாயத்துலேயோ அடைச்சி உங்களோட இடுப்பில் வந்து கட்டிக்கணும். இந்த இடுப்பில் வந்து கட்டிக்கினீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையே வந்து வராதுங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து கேரண்டி வந்து கொடுக்கலாம். சண்டை வந்துச்சுனாக்கா என்ன சாமி பண்ணுறது அப்படின்னாக்கா, சண்டை வந்தாலும் இந்த அளவுக்குலாம் வந்து பெருசாலாம் வந்து போகாது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த எந்திரமே வந்து உங்களே கட்டுப்பாட்டில் வந்து வைக்கும். சரிங்களா? இப்போ இந்த மந்திரம் வந்து ஸ்க்ரீனில் வந்து தெரியுது பாருங்கள், இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நான் வந்து ஒரு டைம் வந்து சொல்லி காட்டுறேன். அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து சொல்லுங்கள். பிஸ்மில்லால் ஹிர் ரஹ்மான் இனீர் ரஹீம். இன்னொரு தடவையும் சொல்கிறேன் பாருங்கள், பிஸ்மில்லால் ஹிர் ரஹ்மான் இனீர் ரஹீம். சரிங்களா? இதுதாங்க வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து நீங்கள் வந்துட்டு சொல்லணும். இந்த மு இந்த எந்திரம் இந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை வரைஞ்சிட்டு இந்த வெள்ளிக்கிழமையே வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரே நாளில் வந்து பத்தாயிரத்தி எட்டு முறை வந்து சொல்ல முடியுமானாக்கா உங்களுக்கு திறமை இருந்தால் நீங்கள் சொல்லிக்கோங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாள் கூட ஆகட்டும். அதுக்கப்புறமா தீப தூபம் காட்டிட்டு, அதாவது தீபம் தீபம்னாக்கா கற்பூரம் ஊதுபத்தி காட்டிட்டு, அப்படி இல்லைனாக்கா வந்துட்டு இப்போ சாம்பிராணி வந்து காட்டுங்க. சரிங்களா? அப்படி வந்து எங்களால் வந்து செய்ய முடியல சாமி அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வந்து செஞ்சு அனுப்பி கொடுக்குறோம். சரிங்களா? இதுதாங்க வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுறது தான் வந்து எந்திரம். இந்த எந்திரத்தை தான் வந்துட்டு நீங்கள் அந்த ம குங்குமப்பூவும் கோரோசனையும் கலந்து மை போல் தயாரிச்சிங்க பார்த்தீங்களா? இது இந்த எந்திரத்தை தான் வந்து அந்த போஜ் பத்ரா பேப்பரில் மாதுளம்பழம் குச்சியை கொண்டு வந்து நீங்கள் வந்து வரையணும். அப்படி வந்து வரைஞ்சிட்டு சுத்தபத்தமாக இருந்து வந்து வரையணும். சுத்தபத்தமாக இருந்து வரைஞ்சிட்டு ஒரு செப்பு தாயத்துலேயோ அல்லது வெள்ளி தாயத்துலேயோ அடைச்சி வச்சுக்குங்க. நம்மளோட Vishnumaya peedamத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான ஆன்மீகம் மற்றும் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட சேவைகள் வந்து பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு ஏதாச்சும் வந்து வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? மேலும் தகவலுக்கு நம்மளோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.